ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் சொல்வதால் கல்வியில் சிறந்து விளங்கலாமுங்க, தொழிலில் நல்ல வெற்றி பெறலாம், ஞாபகத்திறன் ஞாபக சக்தி நல்ல முறையில் இருக்கும், சிறந்த நினைவாற்றல் பெறலாம். முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை சொல்லி தொடங்குகிற செயல் அத்தனையும் வெற்றியை கொடுக்குங்க. அவ்வளோ அற்புதமான சிறப்பான மந்திரம். ஒரு குழந்தை பிறந்து வளர ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னாவே நம்ம வீட்டில் இருக்கிற பெற்றோராகட்டும் நம்மளாகட்டும் நினைக்கிற முதல் காரியம் குழந்தைக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுக்கணும், அவனை ஒரு சிறந்தவனாக வளர்க்கணும், ஒழுக்கமுள்ளவனாக வளர்க்கணும். குழந்தைய சமுதாயத்தில் பேரும் புகழும் பெற்று அதிர்ஷ்டம் பெற்று ஐஸ்வர்யம் பெற்று நல்ல முறையில் ஒழுக்கமானவனாகவும் செல்வந்தனாகவும் வளரணும் அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுவோம். இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா குழந்தைக்கு சிறந்த கல்வி கிடைக்கணும். சிறந்த கல்வி கிடைக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய இந்த மந்திரம் சொல்லி கல்வியை தொடங்கணும். அவ்வளவு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம்ங்க இந்த மந்திரம். நம்ம கஷ்டப்பட்டு பணத்தை கட்டி நல்ல சிறந்த பள்ளியாக பார்த்து குழந்தையை சேர்த்தாலும் சில குழந்தைகள் பள்ளியில் ஒரு நல்லா படிக்காமல் இருக்கிறது, கல்வியில் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, எது படித்தாலும் மறந்து போயிடுறது, ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கிறது, குறும்புத்தனமாக இருக்கிறது. அதாவது குழந்தைகள் அப்படின்னாவே குறும்பு இருக்கும். இது அளவுக்கு அதிகமான குறும்பு சேட்டை கண்ட்ரோலே பண்ண முடியல, கட்டுப்படுத்தவே முடியல, இந்த குழந்தையை எப்படி படிக்க வைக்கிறது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிற பெற்றோருக்கான அற்புதமான ஒரு மந்திரம் தாங்க இந்த மந்திரம். நல்லா படிக்கிற குழந்தையும் இந்த மந்திரத்தை சொல்லி படிக்கிறப்ப அவன் இன்னும் சிறப்பாக படிப்பான். படிக்கவே மாட்டேங்கிறான், படிக்கவே இப்போ என்ன படித்தாலும் இவனுக்கு ஏறவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுற இருக்கிற குழந்தைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்குறப்ப அவன் ஒரு சிறந்த கல்வியாளனாக சிறந்த ஒரு படிப்பாளியாக வளருவாங்க. அவ்வளோ அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம். காலை வேளையில் இந்த மந்திரம் சொல்கிறது ரொம்பவுமே சிறப்பு. காலை வேளையில் நம்மளால் சொல்லி கொடுக்க முடியல அப்படின்னாலும் மாலை குழந்தை பள்ளியிலிருந்து வந்த உடனே சிறிது நேரம் விளையாட்டுக்கு அப்புறம் குழந்தைய வீட்டு பாடம் எழுதுறதுக்காக நம்ம உட்கார வைப்போம். அந்த நேரத்தில் குழந்தைக்கு நெற்றியில் திருநீர் சிறிது பூசி முருகனை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லு. முருகப்பெருமான் ஒரு சிறந்த தெய்வம், அந்த தெய்வத்தை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நீ பாடம் படிச்சீன்னா சிறந்த படிப்பாளியாக வருவ, நல்லா படிப்ப, நீ படிக்கிறதெல்லாம் மனசில் பதியும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க. தினம்தோறும் இந்த மந்திரத்தை அந்த குழந்தை சொல்கிறப்ப அவனுக்கு அது பழக்கமாயிரும். பெரியவனானாலும் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் அவன் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவான். இந்த மந்திரம் சொல்லி தொடங்குற அத்தனை காரியமும் அவனுக்கு வெற்றியை கொடுக்கும். ஒரு பக்கம் வேலைக்கே போகிறான் அப்படின்னாலும் அங்கே வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அவன் வேலையை தொடங்குவான். ஏன்னா அவனுக்கு சிறு வயதிலிருந்தே பழக்கமாயிருச்சு. பழக்கமான ஒரு காரியத்தை திடீர்னு நிறுத்த முடியாது.
இவ்வளவு அற்புதமான மந்திரத்தை சொல்லி கொடுத்த நம்ம அதை தினமும் சொல்லணும் அப்படின்னும் சொல்லி கொடுத்துடணும். பெரியவனாகி ஒரு பக்கம் வேலைக்கு போயும் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அவன் தொடங்குற வேலை அவனுக்கு சிறப்பான வேலையாக இருக்குங்க, திறமையான வேலையாக இருக்கும். அவனோட வேலையில் அவனுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் அவனுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சிறந்த கல்வி, சிறந்த தொழில், நல்ல ஒழுக்கம் கிடைத்தாலே ஒரு குழந்தை சமுதாயத்தில் பேரும் புகழும் செல்வமும் பெற்று சிறப்பாக வாழலாம். இதை அத்தனையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது இந்த அற்புதமான மந்திரம். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். தினமும் ஒரே ஒரு முறை முருகப்பெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்கறது தான். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல குழந்தையின் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்குங்க. நம்பிக்கையோடு தினமும் ஒரு முறை இந்த மந்திரத்தை குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சரனே என்ற இந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறை பெரியவங்களும் சொல்லலாங்க. பெரியவங்க சொல்கிறப்ப அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு நினைவாற்றல் கிடைக்கும், முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் சொல்லி முருகனை வழிபாடு செய்கிறப்ப முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. முருகா என்றாலே முன்னின்று அருளும் முருகப்பெருமான் மந்திரம் சொல்லி வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக கைமீது பலன் கொடுப்பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.